சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து இப்போ rbi வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு திடீர் அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. அது என்ன வகையான மாற்றங்கள், என்ன வகையான திடீர் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க, ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் முதல் முறையா TJ8 Tamil சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நம்ம சேனலை அடுத்தடுத்து போடக்கூடிய புதிய தகவல்கள் உங்களுடைய மொபைலுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு bank ல கணக்கு வச்சிருந்தாலும் சரி, சேவிங்ஸ் bank, கரண்ட் அக்கவுண்ட், இந்த மாதிரி எந்த ஒரு அக்கவுண்ட் வச்சிருந்தாலுமே வங்கியில bank அக்கவுண்ட் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து உயிரிழந்து விட்டார் அப்படின்னா அவரோட அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாம் ஒன்னு நாமினி வந்து பெற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நாமினி யாரும் இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்துட்டு உரிமை கோரல் மூலமா பெற மாதிரி இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களோட பேரன் பேத்தி இல்லைன்னா பிள்ளைகள் இவங்களுக்கு வந்துட்டு போகும். ஆனா அதற்கு நாம போயிட்டு bank ல வந்து ரிக்வஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் வந்து bank அக்கௌண்ட்ல இருக்கிறத மாத்திக்கிற மாதிரி இருக்கும். இதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா rbi வந்துட்டு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. திருத்தப்பட்ட புதிய விதிகளின்படி ஒரு வாடிக்கையாளர் உயிரிழந்தால் அவருடைய கணக்குகள் மற்றும் லாக்கர்கள் தொடர்பான உரிமை கோரல்களை இனி 15 நாட்களுக்குள் வங்கிகள் முடித்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம யாரு உரிமை கோர்றாங்களோ அவர்கிட்ட வந்துட்டு தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே யாருமே வந்து கேட்கக்கூடாது. நாங்க சொல்றதை மட்டும்தான் நீங்க பின்பற்றணும் அப்படின்னு rbi வந்து அனைத்து வங்கிக்குமே சொல்லியிருக்காங்க. தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா அந்த உயிரிழந்தவரோட இறப்பு சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்துட்டு யார் வந்து நாமினியா இருக்காங்களோ அவங்களோட அடையாள ஆவணங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு 15 நாட்களுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்துட்டு நாமினியே இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேற ஒரு குடும்பத்துல இருக்கவங்க யாரோ வந்து உரிமை கோரல்கள் பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இன்னும் நிறைய விதமான டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க வங்கி கணக்கு எந்த ஒரு வங்கியில வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே கேஒய்சி தகவலை வந்து புதுப்பிங்க அப்படின்னு rbi வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே அறிவுறுத்திட்டு தான் இருக்காங்க. இந்த கேஒய்சியை புதுப்பிக்கிறதுக்கு தேவையானது அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களோட பெயர், முகவரி மற்றும் புகைப்படம் இது இருந்தாவே நீங்க ஈஸியா இந்த செயல்முறையை முடிச்சிட முடியும் அப்படின்னு. நீங்க இந்த கேஒய்சியை புதுப்பிக்காம போகக்கூடிய பட்சத்துல உங்களோட bank அக்கவுண்ட் வந்து செயலற்றதாகிவிடும். அது மட்டும் இல்லாம பரிவர்த்தனை நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அரசாங்கத்துல இருந்து வரக்கூடிய மானியங்கள் எதுவா இருந்தாலுமே அதை பெறுதுல சிக்கலும் ஏற்படும். அனைவருமே உங்களோட வங்கி கணக்குல போயிட்டு உங்களோட கேஒய்சியை இணைச்சிருங்க அப்படிங்கறத கம்பல்சரி rbi வந்து அனைவருக்குமே அறிவுறுத்தியிருக்காங்க.